வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து செல்வி பேசுகிறேங்க. நம்ம சமையலில் என்ன வீடியோன்னா அன்னைக்கு அவல் வச்சு ஒரு லட்டு, அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் லட்டு செய்ய கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சம் நெய் விட்டுருங்கங்க. இதில் முந்திரியை வறுத்துக்குவோம். இதை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி அதில் பொரிக்கணும். அதனால் நல்லா வறுத்துக்குவோம். நல்லா பொன்னிறமாக வறுவிட்டு போச்சு. இப்போ இதை தட்டுக்கு மாற்றிக்குவோம். திரும்ப நம்ம கடாயை வச்சு இன்னும் கொஞ்சம் நெய் நல்லா விட்டு 280 கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த அவல். இதை நம்ம வறுத்துக்குவோம். கண்டிப்பாக நெய்யில் தாங்க வறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வறுத்துக்குவோம். அந்த நெய் ஊற்றினோடனே இந்த கலர் மாறிடுது பாருங்கள் அவலில். ஏன்னா நம்ம திருப்பியும் நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல, அப்படியே மிக்சி சாரில் கொடுத்து அடிச்சுட்டு பிடிக்க தான் போகிறோம். அதனால் நல்லா வறுத்துக்குவோம். அவல் சும்மா வெறுமனமே திங்கலாம், உடம்புக்கு நல்லா ரொம்ப நல்லதுங்க அவல். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை ரொம்ப கொடுங்க. அவலில் இன்னொரு அவல் இருக்குது, அது வந்து பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி இலையாக உள்ளது தான் அடிக்கிறதுக்கு நல்லா வரும். இதிலே சகப்பு அவலும் இருக்குது, அதையும் செய்யலாம், இதுலேயும் செய்யலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு அடுப்பை நல்லா வறுத்துக்குங்க. கலர் மாறுற அளவுக்கு நல்லா ஆரம்பிச்சுக்கிட்டிங்களா, கலர் மாறட்டும். அவல் பொன்னிறமாக வறுவிட்டுருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றிக்குவோம். வறுத்தாச்சு, அவல் வறுத்தாச்சு. இப்போ வந்து பொட்டுக்கடலை பாருங்கள், கால் பங்கு தான் சேர்த்துருக்கேன். நம்ம அவல் சேர்த்ததில் கால் பங்கு தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொட்டு அவல் லட்டு.
சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய பலகாரம் இது. யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா ஸ்வீட்டாக செய்யணும் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா நீங்கள் உடனே செஞ்சு கொடுக்கலாம். எப்போ வறுக்கிறதா இருந்தாலும் சிம்மிலே வச்சு வருங்க. இதோட நம்ம அவல் பொட்டுக்கடலை எவ்வளவு சேர்த்துக்கிட்டீங்களோ அதில் பால் அரை பங்கு, அதாவது பாதி, அந்த சேர்த்துக்கிட்டதில் பாதி ஜீனி எடுத்துக்கணும். இல்லை எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கன்னா கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிக்குவோம். அதில் ஆறிடுச்சு. இதில் 2 ஏலக்காய் சேர்த்து நம்ம மிக்சி சாரில் மாற்றி அடிப்போம். கொஞ்சம் கொர கொர, ரொம்ப கொர கொரப்பாக அரைக்க வேண்டாம், சுமாராக கொர கொரப்பாக அடிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அடித்த இதோட சுகர் ஜீனி அடிச்சிட்டு வந்து சேர்த்துக்குவோம். தேவையான அளவு மாவில் சேர்த்துக்கணும். இன்னும் பொட்டுக்கடலை வேறு அடிக்கலை, சரியாக வரும். பொட்டுக்கடலை அடிச்சிட்டு வரும். அகலமான கடாயம் எடுத்துக்குவோம். வறுத்ததுலேயே அதில் கொஞ்சம் நெய் பசை இருக்குது. அதுலேயே நம்ம வறுத்து வச்ச அவல், ஜீனி வறுக்கலை அடித்தது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பொட்டுக்கடலை தூளையும் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா இப்படி பிணைஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம பிணைய ஆரம்பிக்கலாம். இப்போ வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அதெல்லாம் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கலந்துக்குங்க. அப்படியே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்க, இப்படி இப்படி உடஞ்சா புழு புழுன்னு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். நெய்யை கொஞ்சம் அப்படி சேர்த்துக்கிட்டு நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்படி சேர்த்து சேர்த்துக்கிட்டு பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க வரும். மாவை வந்து அவல் வறுக்கையில் ரொம்ப அப்படியே கருகுனது மாதிரி வறுத்துற வேண்டாம். அப்படி வறுத்திங்கன்னா உங்களுக்கு ரஃப்பாக இருந்துக்கிட்டு பிடிபடாது. இந்த மாதிரி கொஞ்சம் சுமாராக வறுவட்டோடனே நீங்கள் இது பண்ணிடுங்க. பிடிக்கையிலே இப்படி இறுக்கி பிடிச்சிங்கன்னா உடையாது. இல்லைன்னா அப்படி இப்படி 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 ஒரு இறுக்கு இறுக்கிட்டு அப்புறம் பிடிங்க, உடையாது. நல்லா ரவுண்டாக பால் மாதிரி பிடிச்சிக்குங்க. இந்த முந்திரியோட சேர்த்து சாப்பிடையில நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய அவங்கெல்லாம் இனிப்பு சாப்பிட ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு பல்லுக்கு மசியாது ஏதாவது கொடுத்தோம்னா. அதனால் இது மாதிரி கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படி தான் பிடிக்கணும். எப்படி பிடிச்சிட்டோம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக நம்ம சேர்த்து சேர்த்து இப்படி பிடிக்கணும். அழகாக பிடிபடும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கைக்கு ஒட்டாத மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இறுக்கி இறுக்கி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும் பிடிக்க. உங்கள் கண்ணு முன்னாடி தானே பிடிச்சி காட்டுறேனா, எதுவும் மேஜிக்கெல்லாம் பண்ணலைண்ணா. குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சோம்னா அழகாக இருக்கும் பார்க்க. அதனால் குட்டி குட்டி உருண்டையாகவே பிடிங்க. அப்படி சின்ன சின்ன உருண்டைகளாகவே பிடிங்க. பத்தாட்டினா அப்படி உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா அப்படி சேர்த்துக்கு. நெய் சேர்க்கறதுனால ஒன்றும் கெடுதி இல்லை.
தங்கச்சி விஜயா தான் ஓயாமல் பண்ணும், அவல் லட்டு பண்ணேன் அவல் லட்டு பண்ணேங்கும். இப்படி பிடிங்க. இங்கே பாருங்கள், பிடிச்ச உருண்டைகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். அவள் கலந்தோடனே என்ன இவ்வளோ நெய் ஊற்றி எப்போ பிணைகிறது, நெய்க்கு எங்கே போகிறது? சில பேருக்கு நெய் பிடிக்காதுமாங்க. அதனால் அதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. என்னென்னா, அவளை நல்லா நெய்யில் வறுத்துக்கிட்டு நம்ம வறுத்து எப்போதும் அடிக்கிற மாதிரி பொட்டுக்கடலை எல்லாத்தையும் அடித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், பிடிக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக ஜீனி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாவு மாதிரி ரெடி பண்ணுங்கள். ரொம்ப பாவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இளஞ்சுட்டிலே கொண்டாந்து ஊற்றி கிண்டி பிடிச்சிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும், நல்லா பிடிபடும். காமிக்கிறேன் அதையும் உங்களுக்கு. இளஞ்சூடாக கொஞ்சம் இப்படி காய்ச்சிக்கிட்டு இப்போ இதில் ஊற்றி பரகலாக இப்படி ஊற்றி பிடிச்சிங்கன்னா சூப்பராக பிடிபடும். பரகலாக இப்படி ஊற்றி கரண்டியில் கிண்டிக்கிங்க, இதுவும் சூப்பராக பிடிபடும். இப்படியும் பிடிச்சிக்கலாம், இதுவும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம கொதிக்க வச்சு தானே கொண்டு வரோம், அதனால் இதுவும் கெட்டு போகாது, பிடிக்கவும் நல்லா வரும். இதுவும் ஒரு மெத்தடு தான். நெய்யே எங்கே போகிறது, நெய்யிலே பிடிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். நெய் தான் நம்ம வறுத்துருக்கோம்ல, அதனால் இதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் நம்ம பிடிக்கணும், இல்லைன்னா வர வரன்னு போயிடும் மாவு, அவல் இல்லையா. அதனால் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் பிடிச்சி இப்படி போட்டு அப்புறம் நல்லா சைஸ் பண்ணிக்கிறோங்க. இப்படி போட்டு அப்புறம் நல்லா அழகாக உருட்டிக்கிறோங்க. எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் போடுற பாருங்கண்ணா. இந்த அவல் உருண்டை பிடிக்க வந்து 2 பேர் வேணும். ஒருத்தரே இது பண்ணுறது கொஞ்சம் இதுதான், ரிஸ்க்கு தான். யாராவது ஊற்றுனாங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம பிடிச்சி போட்டுடலாம். பாருங்கள், அந்த சுடுற நம்ம பாகை ஊற்றினோடனே ரொம்ப கொல கொலன்னு காய்ச்சி ஊற்றிடாதீங்க, பிடிச்சிக்கிட்டுரும். அப்புறம் சும்மா தண்ணியாக கொஞ்சமாக தண்ணியாக விட்டு இப்படி தண்ணியாக ஊற்றணும் இல்லையானா அது மாதிரி ஊற்றி இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா செமையாக இருக்கும், உடையாது, அவ்வளோ கெட்டியாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து டக்குன்னு பிடிச்சாரணும், இல்லைன்னா உதிர்ந்து போயிடும். இப்படியும் பிடிக்கலாம், அப்படியும் பிடிக்கலாம். உங்களுக்கு நெய்யில் தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படி பிடிங்க. இல்லாட்டினா பிடிபட மாட்டேங்குது எனக்கு அப்படிங்கன்னா இப்படி பிடிங்க. ஆக மொத்தம் லட்டு ரெடி. நெய்யில் பிடிக்கிறதோட இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம தான் நெய் விட்டு நல்லா வறுத்தர்றோமே, அதனால் இது பாகு ஊற்றி பிடிக்கிறது நல்லா தான் இருக்குது. பிடிச்சி பிடிச்சி போட்டோம் இல்லையா, அதப்போ நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். உருண்டையாக பால் மாதிரி நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டுன்னு செய்கிறவன் நீங்களாக இருந்தால் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் அனுபவம் இருந்தால் தான் அந்த மாதிரி நிறையா போட்டு செய்யணும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி நிறையா எடுத்துக்கிட்டேன். ஒன்று நெய் மெத்தடில் காமிச்சிக்கிட்டோம், ஒன்று பாவில் காமிச்சிக்கிட்டோம். தம்பி ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருந்தான் அமுதனு. அன்றைக்கி விஜயா அவனை செஞ்சு கொடுத்து விட்ருந்தது, அதை பார்த்துட்டு ஒய்யாமல் கேட்டான். அதனால தான் அவனுக்காண்டி தான் அன்றைக்கி செஞ்சுட்டு அப்படியே வீடியோ போடலாமேன்ட்டு செய்கிறேன். நீங்கள் பாவு காய்ச்சி இதில் கொஞ்சமாக ஊற்றி பிடிச்சிங்கன்னா திக்கான பாவாக கண்டிப்பாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றணும். இது என்ன ரொம்ப நாளைக்கா வச்சு சாப்பிட போகிறோம், 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நெய்யில் பிடிக்கிறது ரொம்ப நாள் வச்சுக்கலாம், காய்ச்சி பிடிக்கிறோம் இல்லையா. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதையும் நம்ம அதே மாதிரி இங்கே பாருங்கள், தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணி பாகாக காய்ச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி காய்ச்சி ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு கிண்டி பிடிக்க சூப்பராக வரும். இதே மாதிரி நான் பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபோனில் இது பண்ணுறதுனால டக்குன்னு பிடிக்க முடியலை. பாருங்கள், நம்ம அவல் லட்டு எவ்வளோ செமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நான் உங்களுக்கு 2 மெத்தடில் செஞ்சு காட்டினேன். ஒன்று நெய்யில் பிடிச்சி காட்டினேன், அப்புறம் வந்து பாவை கொஞ்சம் ஊற்றியும் பிடிச்சி காட்டினேன். எது ஈஸியாக அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்குங்க. ஆனால் செம்மட்டை எதில் செஞ்சாலுமே அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. மறக்காமல் குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.